தேவதைகள், சக்திகள் நம்மை ஈர்க்கும் என்பது நம்பிக்கை. அந்த 108 இடங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். வெற்றிலை மேற்புறம், விபூதி, வில்வம், மஞ்சள், அட்சதை, பூரண கும்பம், தாமரை, தாமரைமணி, ஜெபமாலை, வலம்புரிச்சங்கு, மாவிலை, தர்ப்பை, குலைவாழை, துளசி, தாழம்பூ, ருத்ராட்சம், சந்தனம், தேவதாரு, அகில், பஞ்ச பாத்திரம், கொப்பரைக்காய், பாக்கு, பச்சை கற்பூரம், கலசம், சிறுக்சுருவம், கமண்டல நீர், நிறைகுடம், காய்ச்சிய பால், காராம்பசு நெய், குங்கிலிய புகை, கஸ்தூரி, புனுகு, பூநூல், சாளகிராமம், பாணலிங்கம், பஞ்சகவ்யம், திருமாங்கல்யம், கிரீடம், பூலாங்கிழங்கு, ஆலவிழுது, தேங்காய்க்கண், தென்னம்பாளை, சங்கு புஷ்பம், இலந்தை, நெல்லி, எள், கடுக்காய், கொம்பரக்கு, பவளமல்லி, மாதுளை, திருநீற்றுப்பச்சிலை, அத்திக்கட்டை. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம்.